எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வலையங்குளம் கருப்பசாமி கோவிலை தான் சுற்றி பார்க்க போகிறோம். மதுரையிலிருந்து திருமங்கலம் அருப்புக்கோட்டை போகிற பாதையில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ரோட்டு மேலே போகும்பொழுதே இந்த கோவிலை நல்லா பார்க்கலாம் நீங்கள். ஆனால் இது வரைக்கும் பார்க்காதவங்க இந்த வீடியோ மூலமாக இந்த கோவிலை ஒரு முறை சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த கோவில் வளாகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட வண்டி நிப்பாட்டி அந்த வண்டிகளுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலோட பேர் வந்து மலையாண்டி கருப்புசாமி திருக்கோவில்னு போர்டு போட்டிருக்காங்க. இந்த கோவிலுக்கு முன்னாடி ஏகப்பட்ட மணிகளை காணிக்கையாக பக்தர்கள் கொடுத்துருக்காங்க. அதே போல் வீச்சருவாவும் நிறைய பேர் காணிக்கையை கொடுத்துருக்காங்க. இந்த கோவில் இரநூறு வருஷம் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் உள்ள கருப்புசாமி தச்சுருவமாக அழகாக காட்சியளிக்கிறாரு. மதுரையை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிருப்பாங்க. மதுரை பாண்டி கோவிலுக்கு கெடா வெட்டுறவங்களாம் இந்த கருப்புசாமியை கும்பிட்டுட்டு தான் மதுரை பாண்டி கோவிலுக்கே போவாங்களாம். கருப்புசாமியோட உருவத்தை பார்க்கும் பொழுதே மெய் சிலுக்கும் நமக்கு. அந்தளவுக்கு தச்சுருவமாக அந்த இடத்துல அழகாக காட்சியளிக்கிறாரு. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன வேண்டுனாலும் அது நடக்குன்றாங்க. நடந்ததுக்கப்புறம் இந்த கோவிலில் கெடா வெட்டணும்னு சொல்கிறாங்க. கருப்புசாமி பாதத்தை வச்ச எலுமிச்சம்பழத்தை நீ வீட்டு நிலவாசலில் கட்டினா நல்லதே நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கருப்புசாமிக்கு சுருட்டு, எலுமிச்சம்பழம், மாலை, பன்னீர், சந்தனம் இதெல்லாம் ரொம்பவே பிடிக்குமா. இந்த கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் போடுற முக்காவாசி பேர் கெடா வெட்டணும்னு தான் வேண்டிக்குவாங்களாம். இந்த கோவிலோட திருவிழான்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த கோவிலில் திருவிழாவே நடத்துவாங்களாம். இந்த கோவில் வளாகத்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஐயனாரோட சன்னதி இருக்கும். ஐயனார் வந்து ஒரு சின்ன உருவத்தோட அழகாக காட்சி தராரு. அவருக்கு பக்கத்தில் புஷ்பகலா, பூர்ணகலா ரெண்டு மனைவிகளோட சூப்பராக காட்சி அளிக்கிறாரு. ஒரே இடத்துல கருப்புசாமியும் ஐயனாரையும் சேர்த்து பார்க்கும் பொழுது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த ஐயனாரோட சன்னதிக்கு பின்னாடி இன்னொரு ஐயனார் சன்னதியும் இருந்தது. அது கல்லால் செய்யப்பட்டிருந்தது. இது பழமையான ஒரு சிலைன்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் ஏழு கன்னி தேவிகளோட சிலைகளும் வச்சுருந்தாங்க. பின்னாடி நாகம் படையெடுத்து நிற்கிற மாதிரி ஏழு கன்னிமார்கள் உட்கார்ந்த மாதிரி காட்சியளிக்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. முன்னாடி விநாயகர் சிலையும் வச்சுருந்தாங்க. இதுதாங்க கோவிலோட ஓவர் வியூ. அந்த பக்கம் இருக்கிறது கருப்புசாமியோட குதிரை, நடுவில் ஐயனாரோட சன்னதி, இந்த பக்கம் ஐயனாரோட குதிரை, பக்கத்தில் ரெண்டு குதிரை வேற வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த கோவிலோட உள்ளமைப்பு. நல்லா பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்பவே அமைதியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடத்துக்கு வரும்பொழுது. இந்த கோவிலை சுற்றி ஏகப்பட்ட பேர் கெடா வெட்டி சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். எப்படி பாண்டி கோவிலில் எப்படி எல்லா நேரமும் கெடா வெட்டிக்கிட்டே இருப்பாங்களோ அதே போல் தான் இந்த கருப்புசாமி கோவில்லையும் எல்லா நேரமும் கெடா வெட்டிக்கிட்டே இருப்பாங்க.
மத்தியான நேரத்தில் இந்த கோவிலை க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த கோவில் திறந்தே தான் இருக்கும். மதுரையை சுற்றி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலை பற்றி தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.